அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி சூரிய பகவான் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். உச்சம் பெறும் சூரியனால் சூரியனை கண்ட பனி போல் ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் துன்பங்கள் அனைத்தும் விலகி எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. அந்த வகையில் ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் சூரியன் உச்சம் பெற்றும், ரிஷபத்தில் குரு பகவானும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னி ராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு, சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் ஆற்றலை தரக்கூடியவராவார். ஆதித்யன், ரவி, பாஸ்கரன், கதிரவன், மித்ரா உள்ளிட்ட பல பெயர்களால் இவர் அழைக்கப்படுகிறார். இந்து மதம் மட்டுமின்றி புத்தம் மற்றும் ஜெயின மதத்தினருக்கும் சூரியனை தெய்வமாக வழிபடும் வழக்கத்தை கடைபிடிக்கிறார்கள். 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தில் பவனி வரும் சூரிய பகவானுடைய இயக்கத்தை அடிப்படையாக கொண்டே மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. சூரிய பகவானை எப்படி வழிபட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் நவகிரகங்கள்ல தலைமை கிரகமாக போற்றப்படும் சூரியன் பகவானுக்குரிய கிழமையாக ஞாயிற்றுக்கிழமை கருதப்படுகிறது. ஒருவருடைய வாழ்க்கையில் பணம், பதவி, பெயர், புகழ், அதிகாரம், அரச அந்தஸ்து ஆகிய யோகங்கள் அமைய வேண்டும் என்றால் அதற்கு அவருடைய ஜாதகத்தில் சூரியனுடைய அருள் நிறைந்து இருந்தால் மட்டுமே கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் ஞாயிற்றுக்கிழமையில் விரதமிருந்து சூரிய பகவானை வழிபடுவதால் சூரியனுடைய அருளும் எதிரிகளை வெல்லும் பலமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் சூரிய விரத முறைகள் என்ன என்று பார்க்கும்போது சூரிய பகவானை விரதமிருந்து வழிபட நினைப்பவர்கள் காலையில் சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நீராட வேண்டும். பூஜை செய்யும் இடத்தை நன்கு சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். அர்ச்சனைக்கு ஒரு தட்டை தயார் செய்து அதில் கொஞ்சம் அரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்கள், ஏதேனும் ஒரு பழம் ஆகியவற்றை வைத்துக் கொள்ள வேண்டும். விளக்கை ஏற்றிக்கொண்டு அதை சூரியன் உதிக்கும் திசை நோக்கி வைத்து ஒரு சிறிய சொம்பில் தண்ணீரை எடுத்து சூரிய பகவானை நோக்கி வழிபட்டு கொண்டே அந்த அர்ச்சனை தட்டின் மீது தீர்த்தம் போல தெளிக்க வேண்டும். பூஜை முடிந்தவுடன் நீங்கள் சாப்பிட வேண்டியது ஏதேனும் ஒரு இனிப்பு வகையாக இருக்க வேண்டும். குறிப்பாக வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட இனிப்பை சாப்பிடலாம். அதன் பின் மாலை வரை தண்ணீர், பால் தவிர வேறு எதுவும் சாப்பிடக்கூடாது. காலை முதல் மாலை வரை சாப்பிடாமல் விரதம் இருந்துவிட்டு மாலையில் சூரிய அஸ்தமனத்திற்கு முன்பாக சாப்பிட்டு விட வேண்டும். ஒருவேளை சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிடவில்லை என்றால் கட்டாயம் அன்றைய நாள் முழுக்க சாப்பிடக்கூடாது. அடுத்த நாள் காலை சூரிய உதயத்திற்கு பின்னர் தான் சாப்பிட வேண்டும். இந்த சூரிய வழிபாட்டை நாம் மேற்கொள்வதன் மூலமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் நமக்கு கிடைக்கும் என்று பார்க்கும்போது, சூரிய விரதம் மேற்கொள்பவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு ஆயுள் நீடிக்கும். கொடிய நோய்கள் எதுவும் அண்டாது. முகத்தில் வசீகரம் உண்டாகும். சமூகத்தில் பிறர் மதிக்கின்ற சூழ்நிலை ஏற்படும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். அது மட்டுமில்லாமல் துஷ்ட சக்திகள், செய்வினை, மாந்திரிகம் போன்றவை சூரிய விரதம் இருப்பவர்களை அண்டாது. தன்னை எதிர்க்கும் எதிரி அரசனாகவே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து சூரிய பகவானை வழிபட்டால் எதிரிகள் வீழ்ந்து போவார்கள். அத்தகைய மகத்துவம் வாய்ந்ததுதான் இந்த ஞாயிற்றுக்கிழமை சூரிய விரதமாகும். இந்த விரதத்தை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தவறாமல் இருந்து வழிபடுபவர்கள் வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை சந்திப்பார்கள் என்பது ஐதீகமாக உள்ளது. அந்த வகையில் ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை 2ஆம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரீஷம் 2ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சூரிய பயிற்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான துன்பங்கள் எல்லாம் சூரியனை கண்ட பனி போல் விலக இருக்கு என்று பார்க்கும்போது, ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சக்திக்கு மீறிய செலவினங்களும் உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவும் ஏற்பட்டு வந்த நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. மன நிம்மதியை பாதித்து வந்த பல பிரச்சனைகள் இந்த தருணங்கள்ல சூரியனை கண்ட பனி போல் விலகி உங்களுடைய மனதில் நல்ல ஒரு ஆறுதலை தரும் விதமா அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவியிடையே அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க வைப்பார் சூரிய பகவான். திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நாட்களாக இந்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அப்படியே வரன் அமைந்தாலும் ஜென்மத்தில் குரு பகவான் இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. இந்த சூரிய பகவானுடைய விரயஸ்தான சஞ்சார காலத்தில் பாடல் பெற்ற திருத்தல தரிசனம் ஒன்று உங்களுக்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக அறிவுறுத்தது. ஒரு சிலருக்கு சொந்த வீடு அமையும் யோகம் உள்ளதையும் கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, உத்தியோகம் தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று திகழ்வதால் அலுவலகத்தில் பணிச்சுமையும் பொறுப்புகளும் அதிகரிக்குங்க. இருந்தாலும் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைப்பது மனதிற்கு உற்சாகத்தை அளிக்குங்க. வேலை வாங்கினாலும் கூலி கொடுக்க தயங்காதவர் சனி பகவான். இதனை மேசராசி அன்பர்கள் அனுபவத்தில் தாங்க காண முடியும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பாங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல நிறுவனத்தில் மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்குங்க. வகையில ரிஷபராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு சூரிய பகவானுடைய இந்த மேசராசி சஞ்சாரத்தின் காரணமாக எல்லா மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று திகழ்வதால் பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. விளையாட்டுகள், பேச்சு போட்டிகள் மற்றும் எழுத்து போட்டிகள் ஆகியவற்றில் வெற்றி உறுதி. உங்களுடைய உயர்கல்விக்கு பண உதவி அதிகம் பாடுபடாமல் கிடைக்க இருக்குது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பூமி காரகரும் விவசாயம் சம்பந்தப்பட்ட மற்ற கிரகங்களும் அனுகூலமாக திகழ்வதால விளைச்சல் திருப்திகரமாக இருக்குங்க. வெயிலினால் பயிர்கள் பாதிப்படைய வாய்ப்புகள் இல்லை. தண்ணீர் வசதி போதிய அளவிற்கு இருக்கும் என்பதால கிரக நிலை குறிப்பிட்டு காட்டுகின்ற கால்நடைகள் அபிவிருத்தி அடைங்க. விவசாயத்திற்கு தேவையான இடுபொருட்கள் தட்டுப்பாடின்றி கிடைக்க இருக்கு. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த சூரிய பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணங்கள்ல எதிர்பாராத பல நன்மைகள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு கிரக நிலைகள் சாதகமாக அமைஞ்சிருக்குது. அலுவலக சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்குங்க. தற்காலிக தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் சிறு ஊதிய உயர்வையும் எதிர்பார்க்கலாங்க. மணமாலைக்கு காத்திருக்கும் கன்னியருக்கு வரன் அமைவது தாமதப்பட்டுங்க. இப்படி தாமதப்பட்டு வந்த பல விஷயங்கள், சுபகாரியங்கள் தற்போது இந்த சூரிய பெயர்ச்சிக்கு பிறகு சூரியனை கண்ட பனி போல் அந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி ஒரு முயற்சியிலேயே உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. ஜீவனஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் பணிகள் அதிக கவனம் வேண்டுங்க. மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் வேண்டாங்க. விரயஸ்தானத்தில் உள்ள சூரியனுடைய நிலையினால சர்ம சம்பந்தமான உபாதைகள் ஏற்படக்கூடும். எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லதுங்க. உடல்நிலையில சிறு பாதிப்பு என்றாலும் கைவேத்தியம் செய்து கொள்ளுங்க. அதே போல் உடனடியாக மருத்துவர் அணுகி தகுந்த மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. ரிஷபராசினியர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது ஞாயிற்றுக்கிழமை காலையில் சூரிய பகவானை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.